ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூன் 27. ஈஸ்வரனிடமிருந்து குழந்தைகளுக்கு என்ன ஸ்ரீமத் கிடைக்கிறது? நடக்கும் போதும் சுற்றும் போதும் அனைத்தும் செய்து கொண்டே இருந்தாலும் நினைவில் மட்டும் இருக்க வேண்டும். அரை கல்பம் எதை கேட்டு நீங்கள் கீழே இறங்கிவிட்டீர்கள்? வீணான விஷயங்களை பேசி கேட்டு. எந்த கங்கணத்தை கட்டிக்கொள்ள வேண்டும்? ஈஸ்வரனை நினைவு செய்தால் பாவ கர்மங்கள் அழிந்து 21 பிறவிகளுக்கு சுகமாக ஆகிவிடுவோம். மறுபிறவி எடுப்பதை ஏற்றுக்கொள்ளும் மனிதர்களுக்கு எதை இப்போது புரிய வைக்க வேண்டும்? 84 பிறவிகள் எடுத்து இப்போது கீழே இறங்கி விட்டீர்கள் என்பதை. சிவனின் நினைவின் மூலமும் 84 பிறவிகளின் சக்கரத்தை தெரிந்து கொள்வதன் மூலமும் எதுவாக ஆகின்றோம். நினைவின் மூலம் ஒளி கிரீடமும் சக்கரத்தை தெரிந்து கொள்வதன் மூலம் சக்கரவர்த்தியாகவும் ஆகின்றோம். மனிதர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்களில் ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு டாக்டர் உள்ளார்கள். ஈஸ்வரன் அழிவற்ற மருத்துவர். அரை கல்பத்திற்கு நோயற்றவராக மாற்றுகிறார். யார் மீது அன்பு இருக்கிறதோ அவர் அவரை தானாகவே பின்பற்றி விடுகிறார். சரியா தவறா?
சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? தன்னை தன்னால் சம்பன்னமாக்க முடியவில்லை எனில் சகயோகம் பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் நாளடைவில் மிக தாமதம் என போர்டு வைக்கப்பட்டுவிடும். நன்றி. ஓம் சாந்தி.